Welcome to Athees Palace. இன்றைக்கு நான் இந்த கோவால இருந்து தான் ஒரு சூப்பரான கறி ஒன்று வைக்க போகிறேன். இது நாங்கள் ஊரில் அடிக்கடி செய்கிற கறி. இது வந்து புட்டுக்கு ஃபேமஸான கறி. எங்களோட வீட்டில் புட்டை வச்சா இந்த கறி பெரும்பாலும் வைக்கிற நாங்கள். அதுக்கு வந்து இந்த முட்டை கோவா தான் எடுக்கணும். நாங்கள் இதை முட்டை கோவாண்டுவோம், கல் கோவான்னு சொல்லுவாங்க, முட்டை கோசன்னு சொல்லுவாங்க. நான் பாதி ஆல்ரெடி சமைச்சிட்டேன், இது மற்ற பாதி. இதில் வந்து இந்த வெளியில் இருக்கிறத கலட்டி போட்டு, தேவையில்லாதெல்லாம் கலட்டி போட்டு நல்லா கழுவிட்டு, இங்கே வந்து பயப்பட தேவையில்லை, ஆகலும் இரண்டு தேவைங்க. பாருங்க கல் மாதிரி இருக்குது. இதை ஒருக்கா வாஷ் பண்ணி போட்டு வாஷ் பண்ணி போட்டு ஆக குட்டியாகவும் வெட்டாமல் ஒரு அளவாக வெட்ட வேணும். இங்கே பாருங்க, ஆக மெல்லிசாவும் இல்லாமல் ஆக மொத்தமும் இல்லாமல் ஓரளவுக்கு இப்படி வெட்டணும். ஏன்னாண்டா கறி எண்டபடியாக டக்குன்னு கரைஞ்சு போயிடும். இப்படி நாங்கள் கொஞ்சம் கோவாவை வெட்டி எடுப்போம். இப்போ பாருங்க, நல்லா வெட்டி எடுத்துட்டேன். இப்படித்தான் வெட்டுறது, ஆக குட்டியாண்டியில் இப்படி வெட்டுறது. வெட்டி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து மெயினாக மைசூர் பருப்பு தான் போடுறது. வேறு எந்த பருப்பு போட்டாலும் அவியாது லேசில். அதால் மைசூர் பருப்பு. இது வந்து ஒரு கால் கிலோ கோவான்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் எடுக்கணும். இருநூற்றம்பது கிராமுக்கு ஐம்பது கிராம் அப்படித்தான் எடுக்கணும். இல்லாட்டி பருப்பு கூட போட்டிங்கன்னா ஃபுல்லாக பருப்பு கறியாக போயிடும். அதால் பருப்பை குறைச்சி எடுக்கணும் கொஞ்சமாக. இதை வந்து ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா கழுவ வேணும். ஏன்னா நார்மலாக நாங்கள் தனியாக மைசூர் பருப்பு கறி வச்சோமேன்னு சொன்னால் அதில் வார ஒரு வெள்ளை நுரை வரும், அதை வடிச்செடுத்துருவோம். ஆனால் இது வந்து நாங்கள் அப்படியே கறி வைக்க போகிறோம்ன்றதால இதை ரெண்டு மூணு தண்ணியில் இப்படி நல்லா கழுவி கழுவி ஊற்றி எடுங்கோ. இப்போ பாருங்க, ரெண்டு மூணு நாலு தண்ணியில் கழுவி நல்லா எடுத்துட்டேன். இதை வந்து இந்த பருப்புக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு இவரை இப்படி பிரட்டி விட வேணும். இது வேறு எந்த பருப்பு போட்டாலும் அவியாது. ஏனென்றால் கன நேரம் அவிஞ்சால் கோவா கரைஞ்சிரும். இந்த கோவா கரையாமல் எடுக்கணும். அதுக்காகத்தான் மைசூர் பருப்பு போடுறது. இதுக்குள்ள அளவாக கொஞ்சமாக இங்கே பாருங்க, ஒரு கொஞ்சமாக தண்ணி விடுவோம். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. இந்த கறிக்கு நான் இன்றைக்கு புட்டு அவிக்கிறேன். இது வந்து ஆட்டாமா புட்டு. ஆட்டாமா வாங்கி நான் வீட்டில் அவிச்சது. நாங்கள் எப்போவுமே மா அவிச்சு ரெடியாக வச்சுருப்போம். அதால் புட்டு அவிக்கிறது சரியான ஒரு சின்ன வேலை. நல்லா கொதி தண்ணி விட்டு குழைச்சிருக்கிறேன். நீங்கள் பாருங்க, இப்படி பெரிய பெரிய கட்டி வந்திருக்குது. இதால தான் இவரை இப்படி ஒரு சுளகுலையோ இல்லாட்டி ஒரு போட்லேயோ போட்டுட்டு இப்படி பரவிட்டு இங்கே பாருங்க, இது புது கிளாஸ். இது மா குத்துறதுக்காண்டியே வச்சிருக்கிறேன். எல்லாரும் பெரும்பாலும் இப்படித்தான் நாங்கள் வச்சிருப்போம். இந்த விளிம்பு இருக்கு, இந்த விளிம்பால் பாருங்க இவ்வளோ மணி மணியாக தருகுதுண்டு. இப்படி குத்தி எடுக்க வேணும் ஃபுல்லாக. இது நல்ல கொதி தண்ணி கேத்துலால இறக்கி அப்படியே நேர விட்டு குழைக்கிறது. அப்படித்தான் இந்த அவிச்சமா புட்டுகள் இப்படித்தான் செய்கிறது. நாங்கள் புட்டு மாண்டெல்லாம் வாங்கி அவிக்க மாட்டோம். எப்போவாவது அது அவசரத்துக்கு செய்கிறது. மற்றபடி மா வாங்கி அவிச்சு ரெடிமேட்டாக வச்சிருப்போம். ஆட்டாமாக்க அரிசி மாவும் கலக்கலாம், கலக்காமலும் அவிக்கலாம். அது எங்கட விருப்பம். என்ன மாவு வேணுமென்றாலும் கலக்கலாம். இப்படி நல்லா அந்த கட்டியெல்லாம் குட்டியாக குட்டி குட்டி கட்டியெல்லாம் வார அளவுக்கு இங்கே பாருங்க, நல்லா மணி மணி கட்டியாக வரணும். இப்படி கொத்தேக்க இங்கே பாருங்க இவ்வளோ சூப்பராக வந்துட்டுதுண்டு. இப்படி இந்த பெரிய கட்டி தெரிகிறதையெல்லாம் இப்படி பரவி வச்சுட்டு கொத்தைக்குள்ள கொஞ்சம் சரிச்சு கொத்தோணும். அப்போ அந்த உள்ளுக்குள்ளே அடையாது. இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக கொத்தி எடுத்தாச்சு. இவருக்குள்ள திருவினா தேங்காய்ப்பூ, நல்ல ஃப்ரெஷ் தேங்காய்ப்பூ இப்படி போட்டு கணக்க போடக்கூடாது, கொஞ்சம் போட்டால் காணும். ஏன்னா நாங்கள் கறியோட தானே சாப்பிட போகிறோம். அப்போ ரொம்ப போட தேவையில்லை. இப்படி நல்லா பரவி விட்டால் சரி. இனி இதை நீத்துப்பட்டியில் அவிக்க போகிறேன். இது புட்டு மாவுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டேன் நான். தேங்காய் பூவுக்கு வேறு சீனியோ உப்போ எதுவுமே போடல. மாக்குள்ள கேக்க மட்டும் லைட்டாக உப்பு போட்டது. இப்போ பாருங்கோ, இவர் தான் நீத்துப்பட்டி. நீத்துப்பட்டிக்கு இவரை போடுவோம். இது ஒரு நீத்துப்பட்டியிலேயே வருமென்று தான் நினைக்கிறேன். அமர்த்தி போடக்கூடாது, இப்படி லூஸாக போடணும். அமர்த்தி போட்டால் கொஞ்சம் அவிய கஷ்டப்படும். இங்கே பாருங்க, எங்களுக்கு ஒரு நீத்துப்பட்டி வச்சா எல்லாருக்கும் காணும். இப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் நீத்துப்பட்டியில் போட்டு எடுப்போம். இப்போ சமைக்க தொடங்குறதுக்கு அடுப்பில் வச்சுட்டேன். இங்கே பாருங்க, தண்ணின்ற அளவு தெரியுதோ? இங்கே கொஞ்சமாக தண்ணி வச்சிருக்கு, அடி பிடிக்காமல் பார்த்துக்கொள்ளணும். இந்த பருப்பு அவிகிறதுக்காகத்தான் தண்ணி. மற்றபடி கோவால இருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும். நாங்கள் இப்போ அளவுக்கு கொஞ்சமாக நான் கல் உப்பு போடுறேன்.
கல் பண்டிகைக்கு கொஞ்சம் காரம் கூடவே இருக்கும், அதால் கொஞ்சமாக போடணும். மற்றது கார்லிக் போடுறேன், உள்ளி, வெங்காயம். வெங்காயம் எல்லாம் ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக போட்டால் காணும். உரைப்புக்காக மூன்று பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிற போடுறேன். மற்றது என்னட்ட இருக்கிற ஃப்ரோசின் கருவேப்பிலை போடுறேன். இவ்வளோ போட்டுட்டு இப்படியே இவரை மூடி அவிய விடுங்க. ஒரு இடையில ஒருக்கா திறந்து பிரட்டி விடுவோம். இது கவனிச்சு கொள்ளணும், கொஞ்சமா தண்ணி வச்சபடியால அந்த அடி பிடிக்க பார்க்கும். அதால இடக்கிட இப்படி ஒருக்கா பிரட்டி பாருங்கோ. தப்பி தவறி தண்ணி காணாம அடி பிடிக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சமா தண்ணி விடுங்கோ. தண்ணி ரொம்ப விட்டா அந்த கறியின் டேஸ்ட் போயிடும். அதுக்காகத்தான் தேவைக்கு தக்கன பார்த்து பார்த்து கொஞ்சம் விட்டலாம். ஆனா எனக்கு இப்ப தேவையில்லை. இங்க பாருங்க, தண்ணீர் கொஞ்சம் இருக்குது, இது காணும். நெருப்பை கொஞ்சம் மீடியம் ஹீட்ல வச்சா அது அவியும் மெல்லமா. ஹை ஹீட்ல வச்சா டக்குன்னு தண்ணி வத்திரும். இன்னும் கொஞ்சம் அவியட்டும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிட்டுது. திறந்து பார்ப்போம். அடிக்கடி திறந்து பார்க்க வேணும், ஏனென்று அதான் நான் சொன்னேன் அடி பிடிச்சிருமண்டு. இப்போ பார்ப்போம். இங்க பாருங்க, தண்ணி வத்தி வந்துட்டுது. இனி தண்ணி விடக்கூடாது, இது அவிஞ்சிட்டுது. இந்த பருப்பை பார்க்க தெரியுது, இங்க பருப்பை பார்க்க தெரியுது இல்லை அவிஞ்சிட்டுதுண்டு. அதால இது காணும். இப்படித்தான் இந்த கறி இருக்க வேணும். அந்த நசியக்கூடாது, கோவாவும் பருப்பும் கரைஞ்சு போயிடக்கூடாது. இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமா இனி வந்து தேங்காய் பால் அவியட்டும். கொஞ்சம் பால், அதுக்கு ரொம்ப விடக்கூடாது. நீங்க பாருங்க, இப்படி பிரட்டி பார்த்து கொஞ்சமா இருந்தா ஓகே. தண்ணியா போயிடக்கூடாது கறி. இன்னும் கொஞ்சம் நான் விடுறேன், பால் விடலாம். இந்த அளவு பால் விட்டுருக்கிறேன். நெருப்பை குறைச்சி திருப்பி மூடி இன்னும் ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படி அவியட்டும். இப்போ ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயிட்டுது. இதெல்லாம் கன நேரம் எடுக்காது, கன நேரம் விடக்கூடாது. அடுப்பில் வச்சுட்டு நாங்கள் தூர போயிடவும் கூடாது. இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டு இதோடய ஆஃப் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுண்டா கொஞ்ச நேரம் இப்படியே திறந்தும் அவிய விடலாம். இவ்வளவு தான் இந்த கறி. ஆனால் இந்த கறிக்கு வந்து முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னால் தேசிக்காய். உங்களோட வீட்டில் தேசிக்காய் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த கறி வைக்க தொடங்காதீங்கோ. ஏனெண்டா இந்த கறிக்கு டேஸ்ட்டை கொடுக்கறதே இந்த தேசிக்காய் தான். அதால் இந்த கறி ஆஃப் பண்ணின பிறகு கொஞ்சம் அந்த ஆவி அடங்கின பிறகு ஒரு கொஞ்சமாக தேசிக்காய் புளி விட்டு பிரட்ட வேணும். இந்த தேசிக்காய் இல்லைன்னு சொன்னால் இந்த கறி டேஸ்டே இருக்காது. அதால் மறக்காமல் தேசிக்காய் வாங்கி வச்சுட்டு தான் இந்த கறி செய்யுங்கோ. இவ்வளவு தான் இந்த கறியை அப்படியே ஆஃப் பண்ணி விடுறேன். பாருங்க, சூப்பரான ஒரு பிரட்டல் கறி வந்துட்டுது. சரியான ஈஸியான கறி இது. நாங்கள் ஸ்கூலுக்கு காலை மேலே சாப்பிட்டு போகிறோம். நாங்கள் அம்மா வந்து அடிக்கடி வைப்பா இடியப்பத்துக்கு புட்டுக்கு இந்த கறி சாப்பிட்டு புட்டோட சாப்பிட சூப்பராக இருக்கு.
இப்போ நான் இந்த அடுப்புலேயே புட்டு வைக்க போகிறேன். புட்டுக்கு பாருங்க, இது புட்டு பானையில் தண்ணி எடுத்துருக்கிறேன். ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது, ஒரு இவ்வளவு தண்ணி, ஒரு இவ்வளவு தண்ணி தான் வைக்கிறேன். குவார்ட்டருக்கும் குறைஞ்சது. ஏன்னு சொன்னால் இந்த நீத்துப்பட்டி வந்து தண்ணியில் முட்டிடக்கூடாது. நீத்துப்பட்டி கூர் தானே, அந்த அடி கூர் வந்து தண்ணியில் முட்டினா அப்புறம் புட்டு கொல கொலண்டு வந்துடும். அதால் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் வையுங்கோ. தண்ணி நல்லா கொதித்த பிறகுதான் நீத்துப்பட்டியை தூக்கி வச்சு மூட வேணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. நான் இந்த புட்டு நீத்துப்பட்டியை வைக்கிறேன். அவ்வளவுதான். சரியா டென் மினிட்ஸ் போதும், புட்டு அவிஞ்சிடும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு டென் மினிட்ஸ் நீங்கள் டைமரை செட் பண்ணி வச்சாலே ஓகே, புட்டு நல்லா அவிஞ்சிடும். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிட்டுது, ஒரு டென் லெவன் மினிட்ஸ் ஆயிட்டுது. டைம் வந்த உடனே ஒரு திறந்துட்டு இப்போ பாருங்க, நாங்கள் ஒரு புட்டு எடுத்து இங்கே இப்படி நசிச்சு பார்க்கோம். நசிக்க பாருங்க, நல்லா அப்படி ஒட்டாமல் உருண்டு வருது. இப்போ புட்டு அவிஞ்சிட்டுது. இப்படி கை நசிக்க மா மாதிரி இருந்தால் அவிய இல்லை, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி நீங்கள் ஒருக்கா சாப்பிட்டு கூட பார்க்கலாம். இப்போ புட்டு அவிஞ்சிட்டுது. இனி அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு புட்டை எடுத்து கொட்டிட வேண்டியதான். பார்த்தீங்களோ, சூப்பராக அவிஞ்சிட்டார். இந்த நீங்கள் தண்ணியில் முட்டிச்சுதேண்டா இந்த நுனி வந்து ஈரமாக இருக்கும். இது வந்து முட்டை இல்லை, அதனால் சூப்பராக இருக்குது புட்டு. இப்படி புட்டை உடைச்சி போட்டு மூடி வச்சிடணும், இல்லாட்டி காஞ்சி போயிடும். வேணுமெண்டா மெல்லி ஒரு துணி அல்லது பேப்பர் டவல் போட்டு மூடி விட்டீங்கன்னா அப்படியே காயாமல் சூப்பராக இருக்கும். சும்மா மூடினீங்கன்னா அந்த வேர்வை தண்ணி வடிஞ்சு புட்டு கொஞ்சம் தண்ணி தன்மை ஆகிரும். அதால் பேப்பர் போட்டு தான், இல்லாட்டி ஒரு துணி போட்டு தான் மூடணும். இதோ இப்பொழுது பாருங்கோ, தேசிக்காய் எல்லாம் சேர்த்த கோவா பிரட்டல் வித் பருப்பு ரெடி ஆயிட்டுது. இனி எப்படி சாப்பிடலாமான்னு பாப்போமா? இங்க பாருங்கோ, புட்டுக்கு மீன் பொரியல், அவிச்ச முட்டை, நெத்தலி பொரியல், அதோட இந்த கறியிலையும் போடுவோமா? இந்த கறி தனியாக சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். ஓகே, பார்த்தீங்களோ, டின்னர் ரெடி ஆயிட்டுது. இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. நீங்களும் இந்த கேபேஜ் பிரட்டல் க வெள்ளைக்கறி ஒருக்கா செய்து பாருங்க, நல்லா இருக்கும். பாய் பாய்.